தமிழ்நாட்டை மனதார நேசிக்கிறேன் நடிகர் சுரேஷ் கோபி. வீட்டை அடமானம் வைத்த நடிகை தமன்னா. குபேரா படத்தில் ராஷ்மிகாவின் கிளிம்ஸ் வீடியோ வெளியீடு. குபேரா பட ராஷ்மிகாவின் கிளிம்ஸ் வீடியோ வெளியீடு. தனுஷ், நாகார்ஜுனா இணைந்து நடிக்கும் குபேரா திரைப்படத்தில் ராஷ்மிகா மந்தனாவின் கிளிம்ஸ் வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. டோலிவுட் இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கியுள்ள இப்படத்தில் ராஷ்மிகா ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த 48 நொடிகள் வீடியோ tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, ஆங்கிலம் ஆகிய 6 மொழிகளில் வெளியாகி உள்ளது. வீட்டை அடமானம் வைத்த நடிகை தமன்னா. தமிழில் தமன்னா நடித்த ஜெயிலர், அரண்மனை 4 ஆகிய படங்கள் அடுத்தடுத்து வெற்றி பெற்றுள்ளதால் தமன்னா மீது திரைத்துறை கவனம் குவிந்துள்ளது. இந்த நிலையில் மும்பையில் உள்ள தனது 3 அபார்ட்மெண்ட்களில் ஒன்றை சுமார் ரூபாய் 7 கோடிக்கு அவர் அடகு வைத்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது மட்டுமல்ல, வணிக வளாகம் ஒன்றை 5 ஆண்டுகளுக்கு குத்தகை எடுத்து ரூபாய் 72 லட்சம் முன்பணம் கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டை மனதார நேசிக்கிறேன் நடிகர் சுரேஷ் கோபி. கேரளாவில் பிறந்திருந்தாலும் தமிழ்நாட்டை மனதார நேசிக்கிறேன் என்று மலையாள நடிகரும் மத்திய அமைச்சருமான சுரேஷ் கோபி நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். கேரள மக்கள் வழங்கிய ஆசீர்வாதத்தால் நான் எம்பியாக தேர்வாகி இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கும் சேர்த்தே பணியாற்றுவேன் என கூறிய அவர், சென்னை தன்னை வளர்த்த இடம் மட்டுமல்ல, நடிக்கவும் வாழவும் வாய்ப்பளித்த அன்னை பூமி என சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.